தற்போது இருபது சுற்றுகள் கொண்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையின் முதல் சுற்றினுடைய ட்ரெண்ட்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஆறு வாக்குகளை பெற்று திமுகவின் வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார். பாமக வேட்பாளர் ஐநூற்று எழுபத்து எட்டு வாக்குகளையும் நாம் தமிழர் வேட்பாளர் எழுபத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றிருக்கிறது. தற்போதைய ட்ரெண்டாக இருக்கிறது. திரு பாக்கி, பொதுவா நம்ம பொத்தாம் பொதுவா இடைத்தேர்தல்னாலே சில அரசியல் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய அந்த அரசியல் காரணங்கள், அந்த இன்ஃப்ளூயன்சஸ் அடிப்படையில தான் இடைத்தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட முடியுமா? நீங்க சொல்ற மாதிரி அமைச்சர்கள் எல்லாம் அந்த தேர்தல் களத்துல குவிறாங்க அப்படின்னா அது ஒரு ஆடட் அட்ராக்ஷனாக கூட ஆளும் கட்சிக்கு ஃபேவரபிளா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த சூழல்ல அந்த ஆளும் கட்சி என்னென்ன திட்டங்களால மக்களை கவர்ந்திருக்கிறது என்பதை மீண்டும் எடுத்து சொல்லக்கூடிய முகங்களாக அந்த அமைச்சர்கள் தேர்தல் களத்துல பணியாற்றுறாங்க. அப்படிங்கிறப்ப இடைத்தேர்தல்னு நடந்தாலே அதுல வந்து சில விஷயங்கள்லாம் ஈடு ஈடுபடுத்தப்படும் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஒரு
அது மட்டும் ஒரு காரணமா?
இல்லை ஒரு ஒன்று கவனிக்கணும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்து கொண்டது. அது கொஞ்ச நாளுக்கு அப்போ கொஞ்சம் குறுகிய காலம் நடந்து முடிஞ்சால் கூட அப்போது தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு பற்றிய ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீ அது பற்றிய விவாதம் வந்தது, முதலமைச்சரோட அறிவிப்பெல்லாம் வந்தது. அப்போ அந் அது மாதிரியான அறிவிப்புகளே கூட இது அரசியல், அதாவது விக்கிரவாண்டி மனதில் வைத்து கொண்டு கொள்ள அறிவிக்கப்பட்டதாக தான் அலசப்படுகிறது, அரசியல் ஆலோசகர்களால் அலசப்படுகிறது. அப்படிங்கிறது அதுவும் ஒரு உத்தி தான். தேர்தலுக்கான தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான பல்வேறு உத்திகளில் அமைச்சர்கள் சொல்வது, அரசாங்கத்தினுடைய திட்டங்களை எடுத்து சொல்வது, ஆட்சியாளர் பற்றி ஆட்சியாளரில் செய்யப்படுகிற ஆட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அல்லது ஆளுங்கட்சியில் நடத்தப்படுகிற ப கடைபிடிக்கப்படுகிற பல்வேறு திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை எடுத்து சொல்வது, இதெல்லாம் ஒரு பக்கம். சட்டப்பேரவை தொடரிலேயே கூட அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ம மறைமுகமாக அந்த வாக்காளருக்கான அறிவிப்புகளை அறிவிச்சிட்டாங்க. அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்களும். ஆனால் இது தேர்தல் நடத்தை விதிக்கு உட்பட்டு தான் செஞ்சுருக்காங்க, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாமும் ம மக்களிடம் கொண்டு சென்று கொண்டு சேர்க்கப்படும். அது ஆளுங்கட்சியினாரா, அது குறிப்பாக அரசியல்வாதிகளால் கொண்டு சேர்க்கப்படுகின்றன. அதுதான் அதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.